நீதானே நீதானே கடலாவும் கூட நானே, எதுவும் வேணாமே வேணாமே முடிவும் கூட தானே. ஆல மரத்தில் ஓடி கிளியிலே ஒரு கிளி பிரிஞ்சதம்மா. அப்பா. ஒரு நாள் ஒரு கனவு, அதை நான் மறக்கவும் முடியாது. நிஜமாய் நிற்கிறது, இதுபோல் கனவு ஒன்றும் கிடையாது. அட கேளுங்கப்பா, மானிட்டேஷனை பற்றி யாருக்காவது சந்தேகம் இருந்தால் கேளுங்கப்பா, சொல்கிறேன். முதல்ல டவுன்லோடு வீடியோ போடாதீங்கப்பா, புரியுதா? டவுன்லோடு வீடியோ போடாதீங்க. அதுமாரி வந்து வாய்ஸ் கொடுத்து வீடியோ போடுங்க. வாய்ஸ் கொடுத்து வீடியோ போடுங்க. எந்த வீடியோ எடுத்து போட்டாலும் உங்கள் ஓன் வாய்ஸ் கொடுத்து போடுங்க. அடுத்தவங்க வாய்ஸில் போட்டிங்கன்னா அப்புறம் அதில் கூட மானிட்டேஷன் பண்ண முடியாது, பிரச்சனை வரும். புரியுதுங்களா? எல்லாம் நீங்கள் ரெவன்யூ எடுத்து பேங்க் பாஸ்புக்கு சரண்டர் பண்ணும்போது எல்லா பிரச்சனையும் வரும் அப்புறம். அதனால் வந்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, சொல்கிறேன். எனக்கு இந்த மாதிரி இருக்குன்னா இப்படி பண்ணணும் அப்படின்னு. டவுன்லோடு வீடியோ தயவு செஞ்சு போடாதீங்க. அது மாதிரி இது லைவ் போடும்போது தம்ப்லைனில் ஃபோட்டோ செட் பண்ணீங்களா, அது ஒரே ஃபோட்டோவாக வைக்காதீங்க. அது கூட வந்து கேட்பாங்க அப்புறம். இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது.
ரஞ்சித் அண்ணா வணக்கம். நலமா? இருக்கேன் ரஞ்சித் அண்ணா, நல்லா இருக்கேண்ணே. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை? என்ன சாப்பிட்டீங்க? சிக்கனா மட்டனா? வீட்டில் என்ன விசேஷம்? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? போய் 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 போய். பார்த்தீங்களா, இந்த ஊரில் நிறைய முந்திரி தோப்பு தான் இருக்கும். இது வந்து அரியலூர் மாவட்டம். ஃபுல்லாக வெறும் முந்திரி தோப்பு தான் இருக்குங்க, வேறு எதுவும் இருக்காது. முந்திரி தோப்பு. ஆமாம் ரஞ்சித் அண்ணா, நீங்கள் மானிட்டேஷன் பண்ணிட்டீங்களா? தம்பி எப்படி இருக்கீங்க? வீட்டில் அனைவரும் நலமா? சோறு சாப்பிட்டீங்களா? பேத்தி நலமா? பேத்தி எப்படி இருக்கீங்க? பேத்தி எப்படி இருக்கீங்க? பேத்தி வணக்கம் ரஞ்சித் அண்ணா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க நம்ம கவி பேத்தி. பாம்பு இருக்குமாண்ணாங்க? பாம்பு இல்லாத ஊர் இருக்கா? இது என்னங்க என்னங்க கேள்வி? நான்லாம் ஏன்டா நான்லாம் ஏன்டா இருக்கிறேன், ஏன் பிறந்தனே தெரியல போங்கிறீங்களா? ஏன் பேத்தி அதானே சொல்ல வரீங்க? நான் உங்கள் நான் எல்லாம் ஏன் பிறந்து இருக்கிறேன் என்று எனக்கே தெரியல போங்க தம்பி. இது வேறயா? ஆ காலம் போன கிடச்சிட்டா இதெல்லாம் என்ன பதில்? ஏன் பேத்தி? ஆமாம், நம்மளது அவ்வளோதான். எப்படியும் 40 வயசு இருக்குமா? எல்லாத்தையும் கடந்து வந்துட்டான். இன்னுமே என்ன இருக்குது? பிள்ளைங்களுக்கு ஒரு நல்லது கெட்டதை பண்ணிட்டு போய் சேர வேண்டியதான். ஏதோ பூமியில் பிறந்தாச்சு, வாழ்ந்தானே. அது என்ன தராசு மாரி இப்படியும் இப்படியும் பேசுகிறீங்க? ஏன் பேத்தி? ஆ ஒரே பக்கம் இல்லாமல் ரெண்டு பக்கம் பேசுறீங்களே, பரவாயில்ல. நீங்களும் நல்லா டெவலப் ஆகிட்டீங்க. இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போக வேண்டியதுதான். ஆமாம் ஆமாம், நான்லாம் வர மாட்டேன், நான்லாம் இங்கே தான் இருப்பேன். பார்த்துக்குங்க. கவிதா சகோதரி அப்படிங்கிறாங்க ரஞ்சித் அண்ணா.
பேத்தி ரெவன்யூலாம் எப்படி போயிட்டுருக்கு? மானிட்டேஷன் பண்ணிட்டீங்க, ரெவன்யூலாம் எப்படி போகுது? ஹாய் பிரதர், நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? வாங்க வாங்க கவிதா சிஸ்டர். கரூர்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க கவிதா சிஸ்டர்? நான் போன வாரமே போய் சேர்ந்துருப்பேன். ஏதோ கடவுள் இருக்க அருணையால் இன்று உங்களிடம் பேசிக்கொண்டிருக்கேன். என்னாச்சு பேத்தி? சோ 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 சோ, என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க? Oh my god. Hi bro, I am new subscriber. அப்படியா? Thank you. வாங்க வாங்க சங்கீத் தாஸ். ம். மானிடேஷனுக்கு எனக்கும் சம்மந்தமே இல்லை. ஏதோ என் சேனல் இருக்கு. மானிடேஷனுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லையா? நீங்கள் ஜாயின் பட்டன்லாம் வச்சுட்டீங்களே, மானிடேஷன் பண்ணிட்டீங்களா, அப்புறம் என்ன சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறீங்க பேத்தி? கவிதா சகோதரி வணக்கம் சொல்கிறாங்க ரஞ்சித் அண்ணா.
72. 72, 73, 75, அது 77.
மானிடேஷன் உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறீங்க பேத்தி, என்னாச்சு? புரியலையே ஒன்று எனக்கு. நீங்கள் தேவி கூட பண்ணிட்டீங்கல்ல, மானிடேஷன் பண்ணிட்டீங்கல்ல. எல்லா வாட்சர்ஸும் போய்விட்டது. என்னைக்கோ அப்ளை பண்ணணும், அன்னைக்கே போச்சு. எல்லா வாட்சர்ஸும் போய்விட்டது, என்னைக்கு அப்ளை பண்ணணுமோ அன்னைக்கே போச்சு. அப்படியா? அது எப்படி போவோம்? போகாதே. ம், உங்களுக்கு ரெவன்யூ காமிக்குதா இல்லையா? லீவா? ஒர்க்கில் இருக்கேன் பேத்தி. பாரு, தெரியுதா? ஓனர் போட்டது காரு. நான் அதனால நான் உட்காந்துருக்கேன். அவங்க கார் ஓட்டி கற்றுக்க, அதனால நான் உட்காந்துருக்கேன் ஒர்க்கில். என்ன சாப்பிட்டீங்க? பசங்களாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க பேத்தி. இன்னைக்கு லீவா? வேலை. வணக்கம் ரஞ்சித் சார் அப்படிங்கிறாங்க கவிதா சிஸ்டர். எஸ் கவிதா சரி, சாப்பிட்டீங்களா?
ஆமாம் ராசா தம்பி, 3850 இருக்கும்போதே மானிடேஷன் அப்ளை பண்ண அடுத்த நாள் எல்லா வாட்ஸ்அப் குறைந்தது. எப்படி ரஞ்சித் அண்ணன் சாப்பிட்டேன் தக்காளி சட்னி தேரை பைரவர் கும்பிட்டார். வீடியோவா? லைவ். ஆ அதெல்லாம் மீன் வாங்கி சாப்பிட்டு தேய்பிறையெல்லாம் எதுவுமே பார்க்கல. நான் நல்லா வச்சு காலைல கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு பைரவர்லாம் கும்பிட்டு வந்தேன். கும்பிட்டு வந்து நேராக இப்போ தான் 1 மணிக்கு சாப்பிட்டேன். யாரும் என்னை மறந்தாங்க. மறந்தாங்களா? எப்படி ரஞ்சிதா மறக்க முடியும்? ஆ இருக்கிற சிம் கார்டு மாரி நீங்கள் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுவீங்க. இதற்கு எதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள். என்ன சொல்லணும் சொல்லுங்கள். என்ன சொல்யூஷன் சொல்லணும்? எனக்கு ஒன்றும் புரியல. மறுபடியும் பார்த்தீங்களா? ஒய்டி ஸ்டுடியோவில் பார்த்தீங்களா? உங்கள் வாட்ச் அவர் பார்த்தீங்களா இருக்குன்னு காமிச்சிருக்கு பார்த்தீங்களா? அது அந்த பேஜெல்லாம் காமிக்குதா காமிக்கலையா? அதை மட்டும் சொல். இல்ல ரஞ்சித் ஆமா, என்னைக்குமே உங்களை மறக்க மாட்டோம். அதற்கு அழுகிறீங்க. கரூர் எனக்கு ஊருக்கு பக்கத்து ஊர் தான் சிஸ்டர், ஈரோடு தான். வருவேங்க வருவேன் கண்டிப்பாக. கரூர் வந்தாலும் கண்டிப்பாக நான் கண்டிப்பாக வரேன். உங்கள் கரூரில் என்ன ஊர்? உங்கள் ஊர்? உங்கள் லைவ் கிளியராக தெரியல. லைவ் கிளியராக தெரியலையா? டவரில் பேத்திங்க மறந்து போய் போட்டேன். சும்மா எல்லாத்தையும் கமெண்ட் போட்டேன். நான் திருத்தணி முருகனுக்கு கருக்கு அப்படியா?
டவரே இல்லைப்பா. சரி ஓகே, நான் வீட்டு லைவ் போடுறேன். பேத்தி உங்க ஏதோ பயங்கர டவுட்டாக இருக்குது போல இருக்கு உங்களுக்கு. ஆமாம் ராசா தம்பி, அந்த சோகத்தில் ஒரு 3 மாதமும் நான் எதுவுமே போடல லைவ். ஓ அப்படி சொல்லுங்க, அப்புறம் எப்படி அவர் இருக்கும்? 3 மாசமா எதுவும் போடல, சுத்தமாக போயிருக்குமே. பேட்ச் எல்லாம் காமிக்கல ராசா தம்பி. இப்பொழுது 2500 வாட்ச் தான் இருக்கிறது. 2500 இருக்குல்ல, நான் என்ன சொல்கிறேன், 2500 இருக்குல்ல, 500 வாட்ச் அவர் எடுங்க முதல்ல. எடுத்துகிட்டு நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. சும்மா ஒரு வீடியோ டைம் பாஸுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். இப்போ நான்லாம் அப்படி தான், நான் மட்டும் அப்புறம் என்ன பண்ணுறேன், சும்மா டைம் பாஸுக்கு தான். அவங்க சேனல் மட்டும் மானிடேஷன் ஆகிடுச்சு, ரெவன்யூ நெருங்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு அமௌண்ட் வரும். நம்மளாம் சும்மா சப்போர்ட் ஐடி மாரி ஆகிட்டேன் நான்லாம். நான் இப்போ பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. நான் இனி யூடியூப்பில் யாரையும் நம்ப மாட்டேன். எல்லோரும் அக்கா தங்கச்சின்னு சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு ஒன்று நான் விட்டுட்டு ஓடிடுறாங்க. அப்படியா? அப்படி யார் உங்களை விட்டுட்டு ஓடினா? அப்படி யார் உங்களை விட்டுட்டு ஓடினா? சரி, இருக்கவே இருக்கோம் நாங்கள். எங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கவே இல்லையே ஒரு வார்த்தை கூட. அப்போ எங்களெல்லாம் நீங்கள் மூணாவது மனுஷனாக தானே பார்க்குறீங்க பேத்தி. ம், நீங்கள் ஃபோன் பண்ணால் பேசாமல் இருக்கமா, இல்லை எடுக்காமல் இருக்கமா? ஏதாவது சந்தேகம்னா கூப்பிட்டு கேட்க வேண்டியதானே? இன்ஸ்டாகிராம் ஐடியில் கூப்பிட்டு கேட்க வேண்டியதானே? ஆ, இப்போ நாங்களாம் உங்களுக்கு சொந்தக்காரங்க கிடையாது. இல்லை, இப்போ நாங்களாம் சொந்தக்காரங்க கிடையாதா? அதை சொல்லுங்கள். இல்லை இல்லை, 2500 வந்துட்டீங்களே. இல்லை, நிரந்தரம் இல்லைன்னு அப்படி இல்லை பேத்தி. அது ஒரு சில பேர் செய்கிறதுனால எல்லாரையும் சொல்லக்கூடாதுல்ல பொதுவாக, புரியுங்களா இல்லையா? அதாவது நமக்கு வந்து முன்னாடி தேவை அதிகமாக இல்லாமல் இருந்துச்சு, இப்போ தேவைகள் அதிகமாகிடுச்சு பாருங்க. இப்போ ரெண்டு ரெண்டு என்னோட ஏமு தான் நீங்களும். நான் ரெண்டு ரெண்டு சின்ன பிள்ளைய படிக்க வைக்கிறேன். என்னோட ஒரு ஆள் வருமானம் மட்டும்தான். நல்லா யோசிச்சு பாருங்களேன், வருமானம் மட்டும் தான். வாடகை, தண்ணி காசு, வீட்டு வாடகை, இபி பில்லு, கேஸு, மளிகை ஜாமான், அப்புறம் குழு பணம், வண்டி டியூன்னு இப்படியே போயிட்டே இருக்குல்ல. நம்ம ஓடுறதுக்கு நேரம் சரியாக இருக்குங்கிறேன் நான். யார் உங்களை அப்படி பண்ணா அதை சொல்லுங்க. அவங்க அவங்க தேவைக்கு நம்மளை யூஸ் பண்ணிட்டு விட்டுறாங்க.
யூடியூப் ஒயிட் நான் யூடியூப்பே நம்பி இல்லை. நான் என்ன சொல்கிறேன், நம்ம யார், அதாவது நானும் அப்படி தான், நானும் யூடியூப் நம்பலை. என் ஒய்ஃபும் கிளம்பிட்டாங்க வேலைக்கு. பட் மனுஷங்களை பற்றி நல்லா நான் இன்னும் கற்றுக்கிட்டேன் யூடியூப் வந்து. பேத்தி நான் என்ன சொல்கிறேன், இப்போ என் மனைவியே நான் வந்து இப்போ வேணான்னு சொல்லிட்டேன். வேலைக்கு போயிட்டுருக்காங்க தெரியுமில, 3 மாதம் வேலைக்கு போகிறாங்க. யூடியூப்லாம் தூக்கி போடு, நம்ம சம்பாரிச்சாதான் அப்படின்ட்டேன். போயிட்டுருக்கோம் நாங்கள். அது போக அது நெருங்கியாச்சு ரெவன்யூ நம்ம அதனாலன்ட்டு அவங்க அதை ரன் பண்ணுறாங்க, அவ்வளோதான். தவிர அவங்க ஒரு தடவை ரெவன்யூ எடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் யூடியூப் பக்கமே அவங்களும் வரமாட்டாங்க. வேலை சரியாக இருக்குது பேத்தி, வேலை கரெக்டாக இருக்குது. புரியுதா இல்லையா? நீங்கள் அதெல்லாம் வருத்தப்படாதீங்க. அதெல்லாம் வந்து இந்த ஐடியை பற்றி உங்களுக்கு முன்னாடியே நான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் சொல்கிறது 100க்கு 100 உண்மை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. தேவைக்கு பழகிறது, போகிறது வர்றது, நம்ம சப்போர்ட் பண்ணி அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, இல்லை நம்ம சப்போர்ட் பண்ண நம்மள்ட்ட இன்னும் 4 பேர்கிட்ட குறை சொல்லுவாங்க. இது இப்படியே போயிட்டு தான் பேத்தி இருக்கும். புரியுதா இல்லையா? நம்ம அதை பெருசு, அதாவது வந்து எந்த விஷயத்தையுமே பெருசாக எடுத்துக்காதீங்க. புரியுதா? இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு போயிட்டே இருங்க. எனக்கு தெரியாது என்ன வேலை. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நகைக்கடைக்கு போகிறாங்க பேத்தி. பாருங்க, லைவ் சரியாக போட மாட்டாங்க, வீடியோ போட மாட்டாங்க. 4 நாளைக்கு 5 நாளைக்கு ஒரு தடவை வீடியோ போடுறாங்க பாருங்க. நகைக்கடைக்கு வேலைக்கு போயிட்டுருக்காங்க. நானும் வேலைக்கு போகிறேன். பசங்களை எனக்கு நிறைய வேலை சரியாக இருக்குது, அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல, யூடியூப்பையும் கவனிக்க முடியல. பரவாயில்ல, இருந்தாலும் அப்பப்போ நம்மளுடைய சந்தோஷத்துக்காக ஏதாவது ஒரு 2-3 வீடியோ போடுறேன். கண்டிப்பாக போடுங்க. அதாவது வந்து ஒருத்தவங்களோட உழைப்பை வந்து கடவுள் எப்பயுமே வீணாக்க மாட்டான், என்னை பொறுத்த வரைக்கும். புரியுதுங்களா? எங்களை என்னால் ரன் பண்ண முடியல பேத்தி, நான் உண்மையாக ஒத்துக்கிறேன், என்னால் ரன் பண்ண முடியல. புரியுதா? காலைல எழுந்துச்சி வீடியோ போட்டு நான் 6, 6:30க்கெலாம் கார் ஓட்ட போகிறேன். ஒரு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக கார் ஓட்டுறேன். அதனால் என்னால் எதுவுமே சமாளிக்க முடியல பேத்தி. அதனால தான் சேனலே வேணாம், ஏதோ இப்போ இந்த மாதிரி லைவ் போட்டால் சத்த நேரம் எல்லாத்தையும் பேசலாமேன்னு போடுறேன், அவ்வளோதான். இல்லை நமக்கு தெரிஞ்சது ஏதாவது யூடியூப்பை பற்றி ஒரு சந்தேகம் இருந்து எதை கேட்டால் சொல்கிறது. அதெல்லாம் நான் தூக்கி போட்டேன் ரசா தம்பி. இப்போ என்னுடைய வேலையை மட்டும்தான் பார்த்து கொள்கிறேன், யாரிடமும் நான் பேசுகிறதும் இல்லை. அப்படியா? ஆமாம் தான், எல்லாம் விருது வாங்குறாங்களே, யாரை பார்த்தாலும் இந்த 4000 விருது வாங்கிட்டு இருக்காங்க, 4000 ரூபா விருது. புரியுதா இல்லையா? நான் 2-3 டைம் பார்த்தேன் பேத்தி, எனக்கு சிரிப்பு தாங்க முடியல, விட்டுட்டேன் நான். நான் வீடியோ போடுறதும் லைவும் போடுறதும் இல்லை, என் சேனலே ஃபஸ்ட்டு பாருங்கள். அப்படியா? நீங்கள் முதல்ல போட்டீங்க லைவு. நான் எனக்கு ஒரு ஆமாம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் வந்தேன் உங்கள் லைவுக்கு, வந்து பேசணும்ல, அவ்வளோதான். அதாவது பேத்தி பகலில் இந்த மாதிரி வண்டி ஓட்டுறேன்னா நைட்டில் ஒரு டாக்டருக்கு வண்டி ஓட்டுறேன். என்னுடைய வேலையை ஏன் கேட்குறீங்க? மானங்கெட்ட கதை நம்ம கதைலாம்.
புரியுங்களா? நீங்கள் அதாவது நீங்கள் லைவ் போடலனாலும் பரவாயில்ல, வீடியோ போடுங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது போடுங்க. புரியுங்களா? அந்த 500 பண்ணுங்க, மானிடேஷன் பண்ணோம். இருக்கிறது இருக்கட்டும் பே, அதான் தெரிஞ்சு எல்லாரையும் பற்றி தெரிஞ்சு வந்துட்டார் எங்கள் மாமா எங்கள் சிங்கம் கிருஷ்ணா தம்பி வாங்க வணக்கம். நமக்கு பேத்தி வந்திருக்காங்க பாருங்க. லைக் டன் மாமா, thank you. கவி வந்திருக்காங்க பாருங்க. என்கிட்ட பேச மாட்டீங்களான்னு கேட்குறாங்க. ஹாய் கவி அக்கா சொல்கிறாங்க. என்ன தம்பி? ஆ கவி அக்கா. ம். வேலைக்கு போயிருக்கீங்களா இல்லை திருவண்ணாமலையில் இருக்கீங்களா? பசங்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு கேட்குறாங்க பேத்தி. ஹாய் மாமா நலமான்னு கேட்குறாங்க. சூர்யா வா சூர்யா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் கிருஷ்ணா தம்பி அப்படிங்கிறாங்க கவி பேத்தி. எப்படி இருக்கீங்க மாமா? நல்லா இருக்கேன் சூர்யா தம்பி. ஜோதி ஜோதி கிளி, ஜோதி கிளியா? ஜோதி கிளி சிங்கிளாக இருக்கு. ஜோதி கிளி எங்கே? ஏய் சூர்யா எப்படிடா இருக்குன்னு கேட்குறாங்க கவி பேத்தி.
பறவைன்றதே எனக்கு காதுல விழல. வேற ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
போக சொன்னாங்களா?
நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
நீங்கள் போயிட்டு வந்துடுறீங்களா?
நீங்க இங்கே இருக்கணுமா?
சரி.
அம்மா அங்க இங்க துணைக்கு இருக்கணுமா?
ம்.
அது தனியா இருக்குமா? அது ஏதாவது எடுக்கணுமா கூப்பிடணுமா?
பெரியம்மா நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? மாம் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு சூர்யா.
பாதி இது ரயில் பறவைங்களா?
எங்கே சூர்யா, எங்கே வேலை, எங்கே இருக்கீங்க? சூர்யா அண்ணா எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க நம்ம கிருஷ்ணா தம்பி.